மாடியில நின்னுட்டு இருந்த நளினி போன்ல யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தா. இப்பதாண்டி பார்த்தேன் அப்படின்னு சொல்ல அந்த பக்கம் போன்ல கார்த்திகா இருந்தா. அப்புறம் எதுக்கு லேட் பண்ணிக்கிட்டு, நீயும் நானும் Anamika வோட வீட்டுக்கு போலாமா? ரேவதி வராளான்னு கேக்குறியா? கேட்டு பாரு, ஒருவேளை வரேன்னு சொல்லுவா. அப்ப 3 பேரும் சேர்ந்து என் கார்ல அவ வீட்டுக்கு போலாம். நம்ம ஃப்ரெண்டு இப்படி ஒரு கஷ்டத்துல இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளால முடிஞ்ச உதவிய நம்ம செய்யணும் இல்லையா? அதான் நட்புக்கு அடையாளம். ஆமா கார்த்திகா, நான் ரேவதி கிட்ட பேசிட்டு மறுபடியும் ஃபோன் பண்றேன். ஓகே நளினி அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணினா. அவ ஃபோன்ல இருந்த Anamika போட்டோவையே பாத்துட்டு இருந்தா. இவ்ளோ நாள் கழிச்சு உன் ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வந்திருக்காங்களா? உன் கஷ்டத்தை போக்குறதுக்கு நாங்க வந்துட்டு இருக்கோம் Anamika, நீ கவலைப்படாத, தைரியமா இரு அப்படின்னு சொன்னா. அப்போ நளினி மறுபடியும் கால் பண்ணினா. சொல்லுடி நளினி. ரேவதி கூட வரேன்னு சொல்லிட்டாடி. அப்படின்னா சரி, நீங்க அவங்கவங்க லொகேஷன்ல இருங்க, நான் காரை எடுத்துட்டு உங்களை பிக் பண்றேன். 3 பேரும் சேர்ந்து கார்ல Anamika வீட்டுக்கு போகலாம். Anamika வை சப்போர்ட் பண்ணலாம். ஷுவர் கார்த்திகா அப்படின்னு சொல்லி நளினி போனை கட் பண்ணினா. ஒரு 2 நாள் போனதுக்கு அப்புறம் தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. சாரதாவும் பிரசாதும் வாசல்ல நாற்காலிய போட்டு உட்காந்துக்கிட்டு சுட சுட புகை வர்ற மோமோஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஜாலியா பிரசாத் இப்படி சொன்னாரு.
வெளியில சில்லுன்னு மழை காத்து, கையில சுட சுட மோமோஸ். நம்ம இப்படி உட்கார்ந்துகிட்டு ஒருத்தர ஒருத்தர் பாக்கும்போது எப்படி தோணுது சாரதா?
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் சாரதா கோபமா பார்த்து,
எதுக்கு இவ்ளோ கோவமா பாக்குற?
கோவப்படாம என்ன பண்ண சொல்றீங்க? மருமகளை பாக்கறதுக்காக அவளோட 3 ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. பாத்துட்டு போகாம 3 நாளா நம்ம வீட்லயே இருக்குங்க. அது எவ்ளோ தொல்லையா இருக்குன்னு நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிங்களா அப்படின்னு சொன்னதும் பிரசாத் கொஞ்சம் டென்ஷன் ஆகி,
ஷூ, சத்தமா பேசாத, மருமக காதுல விழுந்துற போகுது.
காதுல விழுந்தா விழுந்துட்டு போகட்டுமே, நம்ம குடும்ப நிலைமை என்னன்னு அவளுக்கு நல்லா தெரியும்ல, அவளாவது அவங்க கிட்ட சொல்லணும்ல.
ஐயோ சாரதா, அந்த விஷயத்த அப்படியே விடு. அவங்க என்ன வேணும்னேவா நம்ம வீட்ல இருக்காங்க? 2-3 நாளா தொடர்ந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. எந்த பிரயாணமும் செய்யக்கூடாதுன்னு நியூஸ்ல சொல்றாங்கல்ல, அதனால தான் இங்கேயே இருக்காங்க. இல்லனா வந்த அன்னைக்கே கிளம்ப மாட்டாங்களா?
நியூஸ்ல சொல்லிட்டாங்கங்கிறதுக்காக யாரும் போகாமலும் வராமலுமா இருக்காங்க சொல்லுங்க?
அது அப்படி இல்ல சாரதா, மருமகளோட ஃப்ரெண்ட்ஸுங்க ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்க. மறுபடியும் அவ்ளோ தூரம் போகணும்ல, அதுக்கு வானிலையும் சரியா இருக்கணும் இல்லையா?
இப்படி மழை வரும்போது காரை ஓட்டிக்கிட்டு போனா நடுவுல அசம்பாவிதம் எதுவும் நடந்துருங்கிறீங்களா சொல்லுங்க?
ஏன் இப்படி அபசகுனமா பேசுற?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் எதையும் கேக்கறதா இல்ல. நம்ம வீட்டை விட்டு இதுங்க போகாம நம்ம வீட்லயே இருக்குங்க. அவளுங்களுக்கு மருமக வீட்ல எல்லா சௌகரியத்தையும் பணத்தை செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்கா. சமையலும் ஏகபோகமா ஆயிட்டு இருக்கு.
ஐயோ, வாய மூடு சாரதா, மருமக காதுல விழுந்துடப் போகுதுன்ற.
இப்படி பிரசாத் சாரதாவுக்கு நல்லதை எடுத்து சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்குள்ள வீட்ல இருந்த மருமக Anamika, அவ ஃப்ரெண்ட்ஸ் கார்த்திகா, நளினி, ரேவதி எல்லாரும் அவங்க பேசுனத கேட்டுட்டாங்க. ஏதோ பெரிய மனுஷி, அதுலயும் என்னோட மாமியார், அவங்க சொல்றத காதுல வாங்கிக்காதீங்க. நான் தான் இருக்கேன்ல, நான் என் அத்தைக்கு எல்லாத்தையும் அர்த்தமாகற மாதிரி சொல்றேன். அனு, ஒரு உண்மைய சொல்லட்டா? ஆ சொல்லு. நாங்க நீங்க சொல்லு. உன் மாமியார் வார்த்தைக்கு அப்படின்னு கார்த்திகா ஏதோ சொல்ல வர்றதுக்கு முன்னாடியே நடுவுல Anamika குறுக்கிட்டு பேசுனா. எனக்கு தெரியும்டி, என் அத்தை சொன்ன வார்த்தைய கேட்டு நீங்க கவலைப்படுறீங்கன்னு. என் மாமியார் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அனு, நாங்க சொல்றத முழுசா கேளு. சரி சொல்லுங்க. உன் மாமியார் சொன்னதை கேட்டு நாங்க கவலைப்படவே இல்ல. மிடில் கிளாஸ் வீட்ல சிச்சுவேஷன் இப்படிதான் இருக்கும்னு எங்களுக்கு தெரியும். இத கூட புரிஞ்சுக்க மாட்டோமா? நாங்க உன்னை தேடி வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு Anamika அப்படின்னு சொன்னதும் Anamika குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருந்தா. நீ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ல எல்லாரும் சேர்ந்து உதவி பண்ணா மோமோஸ் வியாபாரம் பண்ணுவேன், அத வச்சு குடும்பம் நடத்திப்பேன் அப்படின்னு நீ ஒரு மெசேஜ் போட்டிருந்தல்ல, ஞாபகம் இருக்கா? ஆமா இருக்கு. அதுக்கு என்ன? நாங்க எல்லாரும் அந்த பணத்தை உன்கிட்ட குடுக்கறதுக்கு தான் வந்திருக்கோம் Anamika அப்படின்னு சொன்னதும் Anamika வுக்கு பயங்கரமான சந்தோஷம் வந்தது. சந்தோஷமா கார்த்திகாவோட கைகளை பிடிச்சுக்கிட்டா. கார்த்திகா, எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. அதை என்னால வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷம். கைகளாலேயே அப்புறம் காட்டு Anamika. எப்படி நளினி? மோமோஸ் செஞ்சு. ஆமா ஆமா, நல்ல வேளை எனக்கு நீ ஞாபகப்படுத்தின. இங்கேயே இருங்க, நான் போய் மோமோஸ் செஞ்சு கொண்டு வரேன். அத சாப்பிட்டு பாருங்க, நான் எவ்ளோ நல்லா மோமோஸ் செய்யறேங்கறத நீங்களே சொல்லுவீங்க. சரி போ, போய் எங்களுக்காக மோமோஸ தயார் பண்ணி கொண்டு வா. இப்பவே போய் மோமோஸ் செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி Anamika நேரா வெளிய உட்கார்ந்திருந்த மாமனார் மாமியார் கிட்ட வந்தா. மருமக Anamika இவ்ளோ சந்தோஷப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சேன்னு பார்த்தாங்க ரெண்டு பேரும். விஷயத்த நேரடியா அவகிட்டயே கேட்டாங்க. என்ன மருமகளே, எப்பவும் இல்லாதது இவ்ளோ சந்தோஷமா இருக்க? இவ்ளோ சந்தோஷம் முகத்துல தெரியுதே. அத்த, மாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பண உதவி செய்யறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு Anamika உண்மையான விஷயத்த சொன்னதும் சாரதாக்கும் பிரசாத்துக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆமா அத்த, சோஷியல் மீடியாவுல எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு குரூப் இருக்கு. அதுல நான் கூட இருக்கேன். அதுல நம்ம குடும்பத்தை பத்தியும் நம்மளோட நிலைமைய பத்தியும் பெருசா எழுதியிருந்தேன். கூடவே நான் ஆரம்பிக்கணும்னு நினைச்ச மோமோஸ் வியாபாரத்தை பத்தியும் அதுக்கு எவ்ளோ பணம் வேணுங்கிறதையும் சொல்லியிருந்தேன். அத பார்த்துட்டு உன் ஃப்ரெண்ட்ஸ் உனக்கு பணம் கொடுக்க வந்திருக்காங்களா?
ஆமா அத்த. ஐயோ மருமகளே, இந்த விஷயம் எனக்கு தெரியலையே. மழை பெய்யுதுங்கிற காரணத்துக்காக அவங்க மூணு பேரும் இங்கேயே இருக்காங்க, நம்மள செலவு பண்ண வைக்கறாங்கன்னு வாய்க்கு வந்தபடி அந்த பொண்ணுங்கள திட்டிட்டேன். அத அவங்க கேட்டுட்டாங்க அத்த அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதாவுக்கு அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு புரியல.
நான் ரொம்ப நேரமா சொல்லிக்கிட்டே இருந்தேன், அப்படி திட்டாத, அப்படி திட்டுறது நல்லது கிடையாதுன்னு. நீ அத கேட்டியா? இப்ப பாரு, பாவம் அந்த புள்ளைங்க நம்ம மருமகளுக்கு உதவி செய்ய வந்தாங்க. அவங்கள என்ன பேச்சு பேசுன, அவமானமும் படுத்தினியே.
மருமகளே, நீ போயி இஷ்டமா செய்வியே மோமோஸ், அத செஞ்சு குடுமா. நான் போயி அவங்க கிட்ட மன்னிப்பு கேக்கறேன். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து கிச்சனுக்குள்ள போய் மோமோஸ் செய்யறதுக்காக போயிருந்தா. Anamika ரொம்ப சந்தோஷமா அவளோட ஃபேவரட் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவளோட ஃபேவரட் மோமோஸ செஞ்சு கொடுத்தா. ஏய், உங்க எல்லாருக்காகவும் மோமோஸ் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதும் கார்த்திகா, நளினி, ரேவதி எல்லாரும் சேர்ந்து சுட சுட மோமோஸ் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க கிட்ட மாமியார் சாரதா வந்தாங்க. கையெடுத்து கும்பிட்டு அந்த மூணு பேரையும் பார்த்து மன்னிப்பு கேட்டாங்க. நீங்க மூணு பேரும் என்ன மன்னிச்சிருங்கம்மா. நீங்க என் மருமகளுக்கு உதவி செய்யறதுக்காக வந்தீங்க. அத புரிஞ்சுக்காம உங்க மனச நான் புண்படுத்திட்டேம்மா. எங்க குடும்பம் கஷ்டத்துல இருந்துச்சு, அத பார்த்துட்டு நீங்க வந்திருக்கீங்க. 3 நாளா இங்கேயே இருந்தீங்க. அதனால உண்மையிலேயே செலவு அதிகம்தான் ஆச்சு. ஆண்டி, இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாம், எல்லாம் சரியாயிடும். என்ன உதவி வேணாலும் நாங்க உங்களுக்கு பண்றோம். அவள மோமோஸ் வியாபாரத்தையும் ஆரம்பிக்க வைக்கிறோம். Anamika செஞ்ச மோமோஸ கூட சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா செஞ்சிருக்கா. ருசி சொல்லவே முடியல. இந்த காலத்துல எப்பயோ சேர்ந்து படிச்ச ஃப்ரெண்டு கஷ்டத்துல இருக்கான்னு தெரிஞ்சு கையால ஆன உதவிய செய்யறதுக்கு உங்கள மாதிரி தோழிங்க வந்தத நினைச்சா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலம்மா. ஆண்டி, மறுபடியும் மறுபடியும் நீங்க ரொம்ப புகழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்திகா பணத்தை எடுத்து சாரதா கிட்ட கொடுத்தா. சாரதா அதை வாங்கிக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. உங்க உதவிய நான் என்னைக்கும் மறக்க மாட்டேம்மா. மருமகளே, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு போய் நீ நினைச்ச மோமோஸ் கடைய ஆரம்பிமா அப்படின்னு சொல்லி Anamika கையில அந்த பணத்தை கொடுத்தாங்க. Anamika நன்றியோட தன்னோட ஃப்ரெண்ட்ஸையே பார்த்தான். அனு, நாங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நாங்க கிளம்புறோம். இன்னைக்கே வா, நான் மோமோஸ் கடைய போடுற வரைக்கும் இருங்களேன். ஆமா பொண்ணுங்களா, Anamika மோமோஸ் கடைய போடுற வரைக்கும் இருங்களேன். இருக்கணும்னு தான் தோணுது, ஆனா ஆபீஸ்ல லீவ் இல்லையே, 3 நாள் ஆயிடுச்சு ஏற்கனவே. சரிம்மா குழந்தைங்களா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே எல்லாரும் கிளம்பி போயாச்சு.
மழை சாரல் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. மருமக Anamika ஒரு இடத்துல படுதா போட்டு அந்த இடத்துல சுட சுட மோமோஸ் தயார் பண்ணா. வானிலை சில்லுன்னு இருந்தது. சூடா ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த மோமோஸ் கடை ஒரு வரப்பிரசாதமா ஆகி எல்லார் பசியும் தீத்துச்சு. எல்லாரும் Anamika வோட ருசியான மோமோஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. அந்த ஊர்ல எல்லாரும் Anamika தயார் பண்ணி வித்துக்கிட்டு இருக்க மோமோஸ சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க. சாயந்தரம் ஆச்சுன்னா போதும், ஒவ்வொருத்தரும் Anamika தயார் பண்ற மோமோஸ சாப்பிடுறதுக்காகவே அவ கடைக்கு வந்துருவாங்க. அந்த மோமோஸ் கடையில ரமேஷ் கூட Anamika க்கு உதவியா இருந்தான். கேக்குறவங்களுக்கு சுட சுட மோமோஸ பிளேட்ல வச்சு கொண்டு போய் கொடுப்பான். இப்படி தன்னோட தோழிகளோட உதவியால ஆரம்பிச்ச இந்த மோமோஸ் Anamika கடை ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. Anamika நிறைய சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சா. அத வச்சு குடும்பத்தையும் சந்தோஷமா பாத்துக்கிட்டா. அவங்க நிலைமையும் கொஞ்சம் உயர்ந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அன்னைக்கு சனிக்கிழமை, ஸ்கூல் ஹாஃப் டே. ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூலை விட்டு வெளியே வந்து கேட்ல நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
அண்ணா, நம்ம சுதாகர் அங்கிள் கண்ணில் படாம போகணும்.
ஆமா தங்கச்சி, அவர் கண்ணுல மட்டும் நம்ம பட்டோம் இருக்கிற காசெல்லாம் புடுங்கிருவாரு.
10 ரூபாய் 20 ரூபாய்னா அம்மாவையும் அப்பாவையும் கேட்டு கொடுக்கலாம். ஆனா 100 ரூபாய்னா எப்படி அண்ணா?
நமக்கு இருக்க சாக்லேட் பைத்தியத்துல தினமும் 2, 3ன்னு சாப்பிடும்போது இந்த பயம் அப்ப நமக்கு வரவே இல்ல. அதுக்கு உண்டான பணத்தை தரும்போது மட்டும் பயம் வருது.
பயம் வராம எப்படி அண்ணா? 10 20 100 ரூபாய் கொடுக்கணுமே, அதை நினைச்சா பயமா இருக்கு. எங்க இருந்து கொண்டு வந்து தரப்போறோம் அண்ணா?
ஏதாவது ஒண்ணு பண்ணியாகணும். முதல்ல நம்ம சுதாகர் அங்கிள் கண்ணுல படாம ஸ்கூல் பஸ்ல ஏறி போயிடணுமா.
ஆமா அண்ணா, ஆனா பஸ் இன்னும் வரவே இல்லையே.
தினமும் டைமுக்கு வந்துடுமே, இன்னைக்கு என்னாச்சு இன்னும் வர காணோம் அப்படின்னு நினைச்சு ஹரிஷும் பவ்யாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கடைக்காரர் சுதாகர் பாத்துட்டாரு. ரெண்டு பேரையும் கூப்பிட்டாரு.
தம்பி ஹரிஷ், அம்மா பவ்யா
அப்படின்னு கூப்பிட்டதும் ஹரிஷும் பவ்யாவும் சுதாகரை பார்த்தாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வாங்க.
அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே ரெண்டு பேரும் சேர்ந்து பயந்துகிட்டே சுதாகரோட கடைக்கு வந்தாங்க.
நீங்க சாப்பிட்ட சாக்லேட்டு 100 ரூபாய் ஆயிடுச்சு. எப்ப தரப்போறீங்க?
அங்கிள் அங்கிள், நாங்க கண்டிப்பா மண்டே தந்துடுறோம் அங்கிள்.
மண்டே கொடுப்பீங்களா?
ஆமா அங்கிள், கண்டிப்பா நாங்க மண்டே கொடுத்துருவோம்.
எப்படி தருவீங்க?
எங்க அம்மாவையும் பாட்டியும் கேட்டு உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து தந்துடுறோம்.
உங்க அம்மாவும் பாட்டியும் 100 ரூபாய் தரலன்னா?
எங்க அப்பா இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு நாங்க வாங்கி தருவோம். நாங்க கேட்டோம்னா எங்க தாத்தாவும் பாட்டியும் கொடுப்பாங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து உங்களுக்கு தந்துடுறோம்.
சரி, மண்டே நீங்க பணத்த தரலனா நானே உங்க வீட்டுக்கு வந்து உங்க வீட்ல சொல்லிடுவேன். சொல்லி நான் அவங்க கிட்ட பணத்த வாங்கிப்பேன்.
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் பயந்தாங்க. அவங்க பயத்தை பார்த்து
வெரி குட். இதே பயத்தோட வீட்டுக்கு போய் திங்கக்கிழமை பணத்தோட வாங்க. போங்க.
அப்படின்னு சொல்லி ஹரிஷையும் பவ்யாவையும் மறுபடியும் அனுப்பி வச்சாரு. ஸ்கூல் பஸ் அப்பவே வந்துருச்சு. ரெண்டு பேரும் பஸ்ல ஏறி உட்கார்ந்தாங்க. பஸ் அங்கிருந்து கிளம்பி போச்சு. இன்னொரு பக்கம் மாடு புல்ல மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மரத்தடியில மருமக Anamika சோகமா நின்னுக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட புருஷன் புல்ல தலையில கட்டிக்கிட்டு அங்க வந்தான்.
Anamika, வீட்டுக்கு போகலாமா?
அப்படின்னு சொன்னான். Anamika க்கு அது காதுலயே விழல. அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா. ஏதோ ஒரு உலகத்துல இருந்தா.
Anamika, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். பதில் சொல்லாம அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கியே.
அப்படின்னு சொன்னதும் Anamika கொஞ்சம் தடுமாறி ரமேஷ பார்த்தா. என்னாச்சுங்க?
நான் வந்தத கூட கவனிக்காம அப்படி என்ன ஆழ்ந்த சிந்தனையில இருக்க நீ?
சாக்லேட்டுங்க. நம்ம குழந்தைங்க திரும்ப திரும்ப நிறைய சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, அது. அவங்க ரெண்டு பேரை தவிர நானு வேற எதை பத்திங்க நினைக்க போறேன்?
சமையல் செய்யும்போது குழந்தைங்கள பத்தி, துணி துவைக்கும் போது குழந்தைங்கள பத்தி, இப்படி மேய்ச்சலுக்கு வரும்போதும் குழந்தைங்க பத்தி, இப்படி எப்ப பார்த்தாலும் குழந்தைங்கள பத்தியும் அவங்க சாப்பிடுற சாக்லேட்ட பத்தியும் யோசிச்சுட்டே இருப்பியா? இத பண்ணா மட்டும் அவங்க விடவா போறாங்க?
என்ன செஞ்சா குழந்தைங்க சாக்லேட் சாப்பிடுறத விடுவாங்க? உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த அளவுக்கு யோசிக்கிறதுக்கு எனக்கு பொறும இருக்கா? நேரமும் இல்ல. எந்திரிச்சதுல இருந்து திரும்ப தூங்குற வரைக்கும் ஏதாவது ஒரு வேல இருந்துட்டே இருக்கு. இந்த வேலையில குழந்தைங்க கிட்ட பேச எங்க, சந்தோஷமா கொஞ்ச நேரம் செலவிட கூட நேரம் கிடைக்க மாட்டேங்குது.
குழந்தைங்கள சந்தோஷமா பாத்துக்கணும்னு தாங்க நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்க. அப்புறம் என்ன? சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
நீ இந்த புல்லுக்கட்ட தலையில வச்சுக்கோ. நான் இன்னொரு புல்லுக்கட்டை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
எதுக்குங்க ரெண்டு புல்லுக்கட்டு? நம்ம மாடு ஒரு கட்டை சாப்பிடுறதே பெருசு.
அப்படியா? எப்படி சொல்ற?
இப்பதான் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கே, அப்புறம் வீட்டுக்கு போய் வர அதிகமா சாப்பிடுமா?
சரி Anamika, வீட்டுக்கு போகலாம் வா.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் வீட்டுக்கு கிளம்பி போனான். Anamika மாட்டை ஓட்டிக்கிட்டு பின்னாடியே நடந்து போய்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில ஞாயிற்றுக்கிழமை சாரதாவும் பிரசாதும் நிலத்துக்கு வந்தாங்க. ரமேஷும் Anamika வும் வேலை விஷயமா டவுனுக்கு போனாங்க. வீட்ல ஹரிஷும் பவ்யாவும் மட்டும்தான் இருந்தாங்க.
அண்ணா, வீட்ல யாரும் இல்ல.
ஆமா தங்கச்சி, நமக்கு வேண்டியதும் இது ஒண்ணுதானே.
ஆமா அண்ணா, நீ போய் பருப்பு டப்பால பணம் இருக்கான்னு பாரு.
நீ என்னடி பண்ண போற?
நான் போய் டேடியோட ட்ரெஸ்ஸுல ஏதாச்சும் பணம் இருக்கான்னு பார்க்க போறேன்.
சரிடி, நான் கிச்சனுக்கு போய் பணத்தை தேடுறேன். நீ பெட்ரூமுக்கு போய் அங்க ஏதாவது பணம் இருக்கான்னு பாரு.
ஓகே அண்ணா
அப்படின்னு சொல்லி பவ்யா அந்த இடத்த விட்டு போயிட்டான். ஹரிஷ் கிச்சனுக்கு வந்தான். ஹரிஷ் பருப்பு டப்பாவையெல்லாம் திறந்து பணத்தை தேடிக்கிட்டு இருந்தான். அதுல எங்கேயும் பணம் இல்ல. இன்னொரு பக்கம் பவ்யா ரமேஷோட பேண்ட்டை எடுத்து அதுல பணம் இருக்கான்னு பார்த்தா. பவ்யாக்கு கூட பணம் கிடைக்கல. நிராசையான முகத்தோட,
டேடியோட பேண்ட்டையும் பார்த்தாச்சு. இதுல 10 ரூபாய் இல்ல, ஒத்த ரூபா கூட இல்ல. அங்க அண்ணாக்கு கிச்சன்ல ஏதாவது கிடைச்சிருக்கும். கண்டிப்பா அம்மா மிச்ச பைசா எல்லாத்தையும் ஒரு டப்பாக்குள்ளார போட்டு வச்சிருப்பாங்க. நான் கூட கிச்சனுக்கு போய் அண்ணாக்கு ஹெல்ப் பண்ண போறேன்
அப்படின்னு நினைச்சு கிச்சனுக்குள்ளார வந்தா.
அண்ணா அண்ணா, பருப்பு டப்பால என்னத்த நோண்டிக்கிட்டு இருக்க?
ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. பணத்தை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் நானு. நம்ம ஸ்கூல் பக்கத்துல இருக்க ஸ்டேஷனரி ஷாப்ல நம்ம சாப்பிட்ட சாக்லேட்ஸ்க்கு 100 ரூபாய் கொடுக்கணும்ல.
தெரியும் அண்ணா, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் இங்க வந்தேன்
அப்படின்னு சொல்லி அவளும் ஒரு டப்பாவை எடுத்து பணத்தை தேடிக்கிட்டு இருந்தா. ஹரிஷ் பவ்யா ரெண்டு பேரும் சேர்ந்து கிச்சன்ல இருந்த எல்லா டப்பாவையும் ஓபன் பண்ணி பார்த்தாங்க. எந்த டப்பாலையும் அதுல பைசாவே இல்ல. இதனால ரெண்டு பேரும் நிராசையோட ஹால்ல வந்து உட்கார்ந்தாங்க.
ஏ அண்ணா, நாளைக்கு அந்த அங்கிளுக்கு பணத்தை எப்படி கொடுக்கறது?
அம்மா கிட்ட தான் சொல்லி ஆகணும். அம்மா அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அப்ப அப்பா போய் அந்த ஷாப் ஓனர் கிட்ட பேசி பணத்தை கொடுப்பாரு.
ஆமா அண்ணா, அப்படியே பண்ணலாம்.
இப்படி அண்ணனும் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளிய போயிருந்த Anamika வும் ரமேஷும் வந்தாங்க. ஹால்ல உட்காந்துக்கிட்டு சமத்தா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தைங்கள பார்த்தாங்க. ஸ்கூல் பக்கத்துல இருக்க ஸ்டேஷனரி ஷாப்ல ரெண்டு பேரும் மாறி மாறி சாக்லேட் சாப்பிட்டு கடனை வச்சுட்டு வீட்ல நல்ல புள்ளைங்க படிக்கிற மாதிரி இப்ப பில்டப் குடுக்கறீங்களா அப்படின்னு Anamika சொன்னதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகி பார்த்தாங்க.
நாங்க ஸ்கூல் வழியா தான் திரும்ப வந்தோம். அந்த கடைக்காரர் எங்கள பார்த்தாரு. நீங்க கடையில வாங்குன சாக்லேட்டு, குடுக்க வேண்டிய 100 ரூபாவ பத்தி சொன்னாரு.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் குழந்தைங்க தலை குனிஞ்சாங்க. பசங்களா, இனிமே உங்களுக்கு தினமும் சாக்லேட் கிடைக்கும். சாக்லேட்டுக்காக நீங்க போய் அங்க இங்க கேட்டுட்டு இருக்க வேண்டாம். இனிமே நானே உங்களுக்கு சாக்லேட்ஸ குடுக்கறேன். அதை நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிடுங்க. நீங்க எவ்ளோ சாப்பிடுறீங்களோ அவ்ளோ நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. நிஜமாவாமா? நிஜம்தாண்டா கண்ணா.
என்னால இத நம்பவே முடியல மம்மி. நிஜமா செய்வீங்களா?
நாளைல இருந்து நீங்களே பார்க்க போறீங்கல்ல, உங்களுக்காக எவ்ளோ சாக்லேட் செய்ய போறேன்னு, அப்ப நீயே நம்புவ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போனாங்க ரெண்டு பேரும். மறுநாள் காலையில ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூலுக்கு போக ரெடியா இருந்தாங்க. டிஃபன் சாப்பிடுறதுக்கு டைனிங் டேபிள்ல வந்து உட்கார்ந்தாங்க. அப்போ Anamika அவங்களுக்கு சாக்லேட்ல செஞ்ச தோசைய கொண்டு வந்தா. என்ன மம்மி இது கருப்பா இருக்கு? இது சாக்லேட் தோசைடா, சாப்பிடுங்க. வாவ் மம்மி, எங்களுக்காக நீங்க சாக்லேட் தோசை செஞ்சீங்களா? ஜாலியோ ஜாலி அப்படின்னு சொல்லி ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷமா அந்த தோசைய சாப்பிட்டாங்க. ஸ்கூலுக்கு போனாங்க. லஞ்ச்ல அவங்களுக்கு சாக்லேட் ரைஸ் செஞ்சு கொடுத்தா. அதையும் சாப்பிட்டாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாங்க. மறுபடியும் Anamika அவங்களுக்காக சாக்லேட் தோசை செஞ்சு கொண்டு வந்தா. இப்போ ஹரிஷுக்கும் பவ்யாவுக்கும் தினமும் 3 டைம் சாக்லேட்டையே சாப்பிடுறதுனால அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. ஹரிஷ்க்கும் பவ்யாவுக்கும் சாக்லேட் அப்படின்னு பேரை கேட்டாலே தகட்டுச்சு. சாப்பிடுறத நிப்பாட்டிட்டாங்க. Anamika இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு வேணும்னே அவங்க ரெண்டு பேருக்கும் தினந்தோறும் சாக்லேட்லயே எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தா. ஒரு நாள் ஹரிஷ் ரொம்ப கோபமா சொன்னான். என்ன மம்மி இது, சாக்லேட்னா எங்களுக்கு பிடிக்கும், தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோன்னு எல்லாத்தையும் சாக்லேட்லயே செஞ்சு கொடுக்குறீங்களே, எங்களுக்கு இது எதுவுமே பிடிக்கல.
ஆமா மம்மி, காலையில சாக்லேட் தோசையில ஆரம்பிக்கிற, அப்புறம் பார்த்தா லஞ்ச் டைம்ல சாக்லேட் ரைஸ் செஞ்சு தர, அதையும் சாப்பிடுறோம். இதையெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பிடுறோம் தெரியுமா? சாயந்தரம் ஸ்நாக்ஸ் கூட சாக்லேட்லயே என்னென்னமோ செஞ்சு தரீங்க. இனிமே சாக்லேட் எங்களுக்கு வேண்டாம் மம்மி, நாங்களும் சாக்லேட் சாப்பிட மாட்டோம்.
எல்லாத்துலயும் சாக்லேட் சாக்லேட் சாக்லேட், எங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவரே வேண்டாம்.
இனிமே நாங்க சாக்லேட் வேணும்னோ சாக்லேட் வாங்கி தாங்கன்னோ கேட்க மாட்டோம். தயவு செஞ்சு இந்த சாக்லேட்டால சாப்பாடு செய்யாதீங்க, போதும் மம்மி
அப்படின்னு ரெண்டு பேரும் கெஞ்சினாங்க. இனிமே சாக்லேட்டையே சாப்பிட மாட்டோம்னு Anamika க்கு வார்த்தை கொடுத்தாங்க. இது மூலமா Anamika அவ பண்ண பிளான் சரியா வேலை செஞ்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னையில இருந்து சாக்லேட் வெரைட்டி செய்யாம குழந்தைங்க சாக்லேட் சாப்பிடுறத விட்டுட்டாங்கன்னு சொல்லி அன்போட ஆரோக்கியமான உணவுகளை சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. குடும்பத்துல இருக்க எல்லாருமே அதை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்தாங்க.